இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு நியூவாக வந்த the final battle எமௌண்ட்டை தான் ஸ்பின் பண்ண போகிறோம். கரீனா நம்ம கிட்ட இருக்க எவ்வளோ டைமண்டை கரைக்கிறான்னு வெயிட் பண்ணி வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
வாழ்த்துக்களாக பத்து டோக்கன் தர மாதிரி கேட்டுக்கிறேன்.
புரியல.
பத்து டோக்கன் விட்டுட்டு சொல்றேன். லக்கு.
ஓ, ஃபர்ஸ்டே பத்து டோக்கன்.
ஏய் பத்து பத்து டோக்கன் விழுந்தாலும் உனக்கு விழுந்துரும். கடைசியெல்லாம் விழுவாது, அதுக்கு முன்னாடியே விழுந்துரும். ஏன்னா அதானே மெயின்.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா,
சரி சரி, ஸ்பின் பண்ணுவோமா?
பண்ணலாம் பண்ணலாம்.
அப்பா முருகா கடவுளே. ஏய், ஃப்ரீ ஸ்பின்னு போட்டுட்டேன். என்ன கொடுக்குறான்னு பாப்போமா? நான் தொட்டு அவ்வளவுதான் கொடுத்துட்டேன். சும்மா போக அவ்வளவுதான்.
மருந்தே குடிக்கலாமா தூக்கு மாட்டியே தொங்கலாமான்ற மாதிரி பாதி கிணத்துல போய்
சரி சுத்தம்.
ஆஹ் ப்ரோ, ஒரே ஒரு டோக்கன் கொடுத்தான் ப்ரோ ஃப்ரீ ஸ்பின்ல.
நின்னுக்கிட்டு. அதேதான் அதேதான் எனக்கும் ஒரு ஸ்பின்னுக்கு ஒண்ணுதான் கொடுத்தான். பத்தொன்பது டைமண்ட் போட்டான், அதுலயும் ஒண்ணுதான் கொடுத்தான்.
சரி, இப்ப பத்தம் பத்தொன்பது டைமண்ட் என்ன பண்ணலாம்?
அதோட வச்சிட்டேன்.
ஜம் ஜம் ஜம்பூரா இந்த எமோட்டு விழுந்தர்னு ஜோரா ஸ்பின்னு போட்டேன்.
என்னம்மா என்னம்மா சுத்தல.
ஐயோ ஐயோ, அஞ்சு டோக்கன் பத்து டோக்கன் ஏதாச்சும் கொடுங்கடா. மூணு டோக்கன் கொடுத்துருக்கான் ப்ரோ. முப்பத்தொன்பது டைமண்டுக்கு ஒரு மந்திரம் சொல்லுங்க. முப்பத்தி ஒன்பது டைமண்ட்.
டேய் அந்த அமௌண்ட் ஏறா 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 எடுத்துருவிடா நீ லாஸ்ட் பின்னா.
கரீனா கொஞ்சம் பாவம் புண்ணியம் பாருடா டேய், இப்படி அநியாயத்துக்கு டைமண்ட புழுங்காதடா. முப்பத்தி ஒன்பது போட்டாச்சு.
அங்க ஒருத்தன் புலம்பின்னு இருக்கிறான், ஒரு டைமண்ட் சுத்துறதுக்கு இவ்வளவு புலம்பலாம்.
முப்பத்தி ஒன்பது டைமண்ட் ஸ்பின் பண்ண அஞ்சு டோக்கன் கொடுத்துட்டான்.
ஜோலி முடிஞ்சிருச்சு.
ஏய் அநியாயம், கம்மி டைமண்டுக்கெல்லாம் அதிக டோக்கன் கொடுத்துட்டான். இப்ப அறுபத்தொன்பது ஸ்பின் பண்ண போறேன். ஒரு டோக்கன் கொடுத்தான்னா சங்கட்டமாயிருமே.
எம்மா
அறுபத்தி ஒன்பதுலாம் உழுவுறதுக்கு எப்படியும் நூத்துல ஒரு ஆளா தான் இருக்க முடியும்.
நூத்துல ஒரு ஆளு நானா இருக்க கூடாதா? இப்ப போடுறேன் பாரு ஸ்பின்னு. கரீனா எனக்கு கொடுப்பான், நம்பிக்கை இருக்கு. கரீனா நம்பிக்கையை காப்பாத்துறா தெய்வமே. ஒரு டோக்கன்
நீங்க பேசுனீங்கன்னா அந்த எழுபது டைமண்ட் நானே சுத்திடுவேன். என்கிட்ட எழுபது டைமண்ட் இருக்கு.
சுத்த சுத்த. சரி, அடுத்து தொண்ணூத்தி
முப்ப
பிங்கி
ஒன்பது டைமண்டு கரீனா மேல இந்த நம்பரை தூக்கி போடுறேன்.
பிங்கி பாப்பா,
ஸ்பின் பண்ணுவோம்.
ஏன் பிங்கி பாப்பா
சொல்லுங்க ப்ரோ. ஒரு நிமிஷம் ப்ரோ, எமௌண்ட் எடுத்துட்டு வந்த. ஏய் ஏய் நல்லா இருப்பியாடா நீலாம்? ஏன்டா இப்படி பண்ற? உசுரம் வாங்காதடா டேய், உசுரம் வாங்காதடா,
நீ இப்படி பேசி பேசிய பக்கத்துல காட் ஆஃப் வார் இருக்கிறான்ல,
தயவு செஞ்சு உசுரம். ஆ
ஆயிரத்தி ஐநூறு டைமண்ட் என்னமோ வச்சிருந்தான், எல்லாத்தையும் சுத்தி ஒண்ணுமே உழாம இருக்குது.
ஆ
ஆயிரத்தி ஐநூறு டைமண்டுக்கு ஒண்ணுமே இல்லையா? இது என்ன கதையா இருக்கு?
அதான் இப்ப சொன்னாரு என்ன, ஏதோ சுத்திட்டே இருந்தாரு. கடைசி டைமண்ட் நானூத்தி ஐம்பது டைமண்ட் ஏதோ.
ஆஹா, ஆயிரத்தி ஐம்பது சுத்தல. எழுநூறு எழுநூறு சுத்தனா எழுநூறு.
எழுநூறா? எழுநூறுல உழவே இல்லையா?
கைஸ் இப்போ ஒரு மூணு ஆப்ஷன் இருக்கு. ரெண்டு டோக்கனா, பத்து டோக்கனா, எமோட்டா? நீங்க சொல்லுங்க, யாராச்சும் சொல்லுங்க. ஜெரி, எமோட்டு விழுமா விழாதா?
உனக்கு வந்து அமௌண்ட் விழுவும். கடைசி பின்லேயாச்சும் உனக்கு விழுவும்.
ஏய் கடைசி ஸ்பின்னுக்கு போவாத, இப்போ சொல்லு.
ஏய்
ஒன் பிப்டி டைமண்டு எமோட்டு விழுமா விழாதா?
ஒன் பிப்டினா
விழுந்துருச்சுன்னா உனக்கு உனக்கு வந்துட்டு உனக்கு நான் வந்து டாப் அப் பண்ணி விடுறேன்.
எனக்கு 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 வந்து எந்த பண்டல் தெரியுமா வேணும்? அந்த நீ தலையில ஒண்ணு போட்டிருக்கல, அந்த இது கொடுத்தா போதும்.
பூனை மண்டை வேணுமா?
ஆமா, அது எதுவும் இல்ல.
சரி சரி, நான் உனக்கு கிஃப்ட் பண்றேன். இப்போ ஒன் பிப்டி டைமண்ட்ல விழுமா விழாதா?
விழுணும், நான் வேண்டிக்கிறேன்.
விழும் வேண்டிக்கிறியா? சரி பாப்போம் என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
இம்மா நாய் ஏ- ஏன்டா இம்மா நாய் வேண்டிக்கிறா சொல்லும் போது வேண்டிக்கல.
பின்ன போட்டாச்சு. ஏய் சரி குடுக்கல. சரி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது டைமண்ட். சரி இப்போ நான் ஸ்பின் பண்ணோம். நாடா இது கரீனா, நியாயமா இருக்காடா? டேய் ஏன்டா இப்படி பண்ற? இந்த எமோட்டுக்கு எதுக்குடா இவ்வளோ டைமண்ட் புடுங்குற? டேய்
கடைசி பின்லேயாச்சும் கொடுத்துருந்தா
பேசாம ஒரு யூடியூப் வச்சிருமா, நல்லா இருக்கும்.
அவ்வளவுதான், எடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. எடுத்து எடுத்துதானே ஆகணும். லாஸ்ட் ஸ்பின்ல தான் அவன் கொடுப்பேங்கிறான். நம்ம என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது.
நம்மளுக்கு.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். சி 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 லாஸ்ட் ஸ்பின்ல தான் ப்ரோ கொடுத்தான் இவன்.
எத்தனை டைம் என்ன?
நல்லாவே இருக்க மாட்டான் ப்ரோ.
கடைசி ஸ்பின்னா?
ஆமாம் ப்ரோ, எடுத்த கையோட வந்து போட்டு பாக்குறது தானே நம்ம வேலை. இப்போ நம்ம எடுத்திருக்க இந்த எமௌண்ட்டு ஆயிரத்தி நூறு டைமண்டுக்கு ஒர்த்தா என்னன்னு எனக்கு தெரியல. வாங்க எக்யூப் பண்ணி போட்டு பார்த்துருவோம் எப்படி இருக்குன்னு. இந்த எமௌண்ட்டு ஆயிரத்தி நூறு டைமண்டுக்கு ஒர்த்தா இல்லையான்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye guys.